ஏர்டெல் நிறுவனத்தினுடைய பேரண்ட் நிறுவனமான பாரதி டெலிகாம்ஸ் புதுசாக ரெண்டு பாண்ட்ஸை மார்க்கெட்டில் லான்ச் பண்ண இருக்கிறாங்க. இந்த பாண்ட்ஸ் மூலமாக கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அவங்க நிதி திரட்ட இருக்கிறாங்க அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாகிருக்கு. இதை ரெண்டு பாண்டாக லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்ல. ஸோ ஒவ்வொரு பாண்ட்லையும் எவ்வளோ நிதி திரட்டுறாங்க, இதுக்கு யாரெல்லாம் ஆங்கர் இன்வெஸ்டர்ஸாக இருக்கிறாங்க, இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிற இன்வெஸ்டர்ஸ்க்கு எவ்வளோ வட்டி கொடுக்க போகிறாங்க, எவ்வளோ கால அவகாசத்துக்கு இந்த பாண்ட்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்தியாவோட முன்னணி டெலிகாம் நிறுவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஏர்டெலுக்கும் ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஏர்டெலோட பேரண்ட் நிறுவனம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதி டெலிகாம்ஸ் தான். இவங்க தான் இப்போ மார்க்கெட்ல புதுசாக ரெண்டு பாண்ட்ஸை லான்ச் பண்ண போறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பாண்ட்ஸையுமே ஒரு பாண்ட் ஐயாயிரத்தி இரநூத்தம்பது கோடி ரூபாய் கலெக்ட் பண்ண இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ ரெண்டு பாண்டையும் சேர்த்து மொத்தமா பத்தாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ண போறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாண்ட்ஸோட கால அவகாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாண்ட் இருபத்தி நாலு மாசமும் இன்னொரு பாண்ட் முப்பத்தி எட்டு மாசமும் வந்து ஆக்டிவா இருக்கும் அப்படிங்கறத தெரிவிச்சிருக்காங்க. டென்யூர் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் யாரெல்லாம் இந்த பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ற ஆங்கர் இன்வெஸ்டர் யாரு அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி பேசிக்கா ஆங்கர் இன்வெஸ்டர் அப்படின்னா ஒரு பாண்டை லான்ச் பண்ணும்போது டைரக்டா மக்கள் வந்து அதில் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு முன்னாடியே அதில் ஒரு சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்கள தான் நம்ம ஆங்கர் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்றோம். உதாரணத்துக்கு ஒரு பாண்ட் வந்து மார்க்கெட்ல லிஸ்ட் ஆக போகுது அப்படின்னா ஆல்ரெடி அந்த பாண்டோட ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜோ இல்லை ஃபார்ட்டி பர்சன்டேஜோ ஒரு சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அது மார்க்கெட்டுக்கே வரும். அப்படிப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் தான் நம்ம ஆங்கர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். சரி, இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் பாண்ட்ஸ்லையும் எந்த மாதிரியான ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா இருபத்தி நாலு மாசம் கால அவகாசம் இருக்கக்கூடிய அந்த பாண்டில் கிட்டத்தட்ட மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு Axis mutual funds, Aditya Birla mutual funds, I C I C I Prudential mutual funds இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே இருபத்தி நாலு மாசம் கால அவகாசம் இருக்கக்கூடிய பாரதி டெலிகாம்ஸோட பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது முப்பத்தெட்டு மாசம் கால அவகாசம் இருக்கக்கூடிய பாண்ட்ஸ். இந்த பாண்ட்ஸ்ல நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் ஆல்ரெடி ஆங்கர் இன்வெஸ்டரா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பென்ஷன் ஃபண்ட்ஸ், என்பிஎஸ் இந்த மாதிரியான ஸ்கீம்ஸுமே இந்த பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமா ரெண்டு பாண்ட்ஸையும் சேர்த்து பத்தாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அப்படிங்கிறது இது வரைக்கும் லிஸ்ட் ஆனதுலேயே ரொம்ப அதிகபட்சமான ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அடுத்தது இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட், இந்த பாண்டுக்கான அந்த கூப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி நாலு மாசத்திற்கான அந்த பாண்டுக்கு seven point three one percentage அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது முப்பத்தெட்டு மாசத்துக்கான பாண்ட், இதுக்கு seven point four three percentage அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் பாரத் டெலிகாம் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண போற ரெண்டு பாண்ட்ஸுக்கான கம்ப்ளீட் டீடைல்ஸ். எதுக்காக இந்த பாண்ட்ஸ் அவங்க இப்போ லான்ச் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கரண்ட் ஃபிஸ்கல் இயர்ல நிறைய வந்து ரீபேமெண்ட்ஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ புதுசாக பாண்டை வந்து லான்ச் பண்ணி அதன் மூலமா அவங்க கலெக்ட் பண்ற அமௌண்ட்டை வச்சுட்டு அந்த ரீபேமெண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்றதுக்காக தான் இந்த பாண்ட்ஸை லான்ச் பண்றதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க ஒரு பாண்ட் இன்வெஸ்டர், அதிகமான அளவில் பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது தான் ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்க இதை கன்சிடர் பண்ணலாம். இல்ல நீங்க இப்போ தான் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கத்துட்டு இருக்கீங்க, ஈக்விட்டி மாதிரியான ப்ராடக்ட்ல டேரக்டா இன்வெஸ்ட் பண்றதுக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட ஜாஸ்தி ரிட்டர்ன்ஸ் தர ஒரு ப்ராடக்டா கண்டிப்பா பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். ஆனா அந்த பாண்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி எதனால இதை இஷ்யூ பண்றாங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஏதாவது ரிஸ்க் இருக்கா அப்படிங்கிறதையும் கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் ஒரு பாண்டை சூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு பாண்ட் இன்வெஸ்டர் புதுசாக இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் உங்களால் லாக்இனும் கொடுக்க முடியும் அப்படின்னா பாரதி டெலிகாம்ஸ் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுற இந்த ரெண்டு பாண்டை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அவங்களோட க்ரைட்டீரியாஸ் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.